வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் நாமே vethathiri maharishi நமக்கு கொடுத்த ஒரு அறிவு பெட்டகம். அந்த பெட்டகத்திலிருந்து ஒவ்வொன்றாக நம்மளுடைய அறிவை மாற்றிக் கொள்வதற்காக இந்த மார்கழியை நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அறிவு தான் அனைத்தும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த அறிவை கொண்டுதான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்குங்கிறது தெரியும். அப்ப அந்த அறிவை நாம சரியான அறிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த சரியான அறிவாக நாம வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த அறிவு என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம்? நல்ல ரிசல்ட்ஸாக தான் நமக்கு நிச்சயமா வரும். நல்லது எனக்கு நடக்கணும்னு சொன்னோம்னா நான் என்ன செய்யணும்? நல்லதாகவே யோசிக்கணும், செய்யணும். அவ்வளவுதானே. சிம்பிள் லாஜிக் பாருங்க. vethathiri மகர்ஷியும் ரொம்ப எளிமையான வார்த்தைகளை தான் கொடுக்குறாங்க. அவர் சொல்லக்கூடிய அந்த வரிகள் ஒவ்வொன்றும் ஸ்ட்ரைட்டா அப்படியே இருக்கும். நாமளும் என்ன செய்யணும்? ஸ்ட்ரைட்டா படிக்கணும், அப்படியே ஸ்ட்ரைட்டா விட்டுடணும். இதுதானே செய்துட்டு இருக்கோம். செய்யக்கூடாது. ஒன்று படிச்சதை ஸ்ட்ரைட்டா படிச்சுக்கலாம், இப்பதான் நமக்கு புரியும். அதை அப்படியே என்ன செய்யணும்? டைரக்டா உள்ள அனுப்பணும். உள்ள அனுப்பி மாடு அசை போடுது பாருங்க, கிடைக்கும் போது எடுத்து அப்படியே போட்டு வச்சுக்கோ இல்லையா? போட்டு வச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆசை போட்டு பார்க்கும். மெதுவா உட்காந்து என்ஜாய் செய்து சாப்பிடும். அப்ப எனக்கு கிடைச்ச விஷயத்த நான் கொஞ்ச நேரம் அதை அப்படியே எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது யோசிக்கணும். யோசிக்க ஆரம்பிச்சா என்ன அதெல்லாம் சொல்றாங்க, இதுல எனக்கு என்ன வேணும், நான் என்ன செய்யணும், என்னுடைய பங்கு என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிடும். நாம என்ன செய்கின்றோம், இந்த புரிதல்ல தான் நம்ம வந்து தவறு செஞ்சிடறோம். நாம தவறு செய்துகிட்டே ஆனா மத்தவங்க எல்லாம் இப்படி நடந்துக்கணும்னு சொல்லிட்டு தர்மத்தை போதிச்சுக்கிட்டே இருப்போம். நாம செய்யறதெல்லாம் என்ன, சரியா யோசிக்காம தப்பு தப்பா ஏதோ செய்துக்கிட்டே இருப்போம். ஆனா பேசும்போது மட்டும் வேற விதமா பேசிக்கிட்டே இருப்போம். இது எல்லா இடங்கள்லயும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப என்ன கேக்குறாங்க, இந்த மாதிரி நாம வந்து தப்பு செஞ்சுக்கிட்டே நாம வந்து தப்பு செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா எப்படி இருக்கும்னு சொன்னோம்னா இப்படி இருக்கும். அவங்களும் அதையே தான் செய்துட்டு இருப்பாங்க. அப்ப உணர்ந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த vethathiri maharishi நமக்கு கொடுக்கின்றாங்க. தர்மமும் தவறும் தலைப்பே பாருங்க, அங்கேயே நமக்கு முடிச்சிடுறாரு. இந்த ரெண்டு வார்த்தைகளுக்குள்ளாரே புரிஞ்சு போயிடும். அவர் சொல்றது என்னன்னா, தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பார். வார்த்தையை கவனிங்க. கடைசியா சொல்றது என்னன்னா, துணிஞ்சு அந்த தவறை செய்வாங்களாம். கேட்கிறவங்க துணிஞ்சு செய்வாங்கங்கிறாரு. என்ன காரணம் அதுக்கு? அவங்களுடைய துணிவு வந்து அவங்களுடையது இல்லை, ரோல் மாடலாக வந்து நீங்க மாறிட்டீங்க. நீங்க ரோல் மாடலாக ஆன காரணத்தினால இவங்களே வந்து இப்படி சொன்னாங்க, ஆனா அவங்களே இப்படி செய்துட்டு இருக்காங்க இல்லையா, நான் ஏன் செய்யக்கூடாது? ஏன்னா அவங்க வந்து தப்பு செய்துக்கிட்டே இருக்காங்க, ஆனா சரியாக இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்கங்கும்போது அப்ப நானும் அப்படித்தானே வாழணும் அப்படிங்கிற அவங்களுடைய அறிவுக்கு ரோல் மாடலா மாறிடுது. ஒரு ஆசிரியர் அப்படிங்கிறவருன்னு சொன்னோம்னா வந்து அவங்கள ரோல் மாடலா பார்ப்பாங்க. இப்படி மாறி போச்சு. அதை உணரணும் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன செய்யணும், ஒரு விஷயத்த சொல்றோம்னு சொன்னோம்னா அந்த விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி நாம அதை ஃபாலோ பண்றோமா அப்படிங்கிறது தான் சாதனை மார்க்கம் அப்படின்னு vethathiri maharishi சொல்லக்கூடியது. சாதனை மார்க்கம், போதிக்கிறது இல்லை. நீங்க செய்யுங்க, செய்யும்போது தானா மாறும். ஒரு கதை கூட உண்டு, நடந்த கதை தான். ராமகிருஷ்ணர் அவர்கிட்ட, பரமஹம்சர் ராமகிருஷ்ணர் இருந்தார் இல்லையா, ஒரு குழந்தைய கூட்டிட்டு வந்தாங்களாம். அவங்க கூட்டிட்டு வந்து ரொம்ப எக்கச்சக்க ஸ்வீட் சாப்பிட்றாப்புல இந்த குழந்தை, என்ன பண்றதுன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அவர் அதுக்கு பதில் சொல்லலையா. போயிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த கதை. ரெண்டு நாள் கழிச்சு வந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் அவர் சொல்றாராம், ஏன் இந்த ரெண்டு நாள் அவர் வந்து இது பண்ணிருக்காருன்னா, முதல்ல அவருக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால அவர் நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தது. டக்குன்ட்டு இதை சொன்ன உடனே, இதை சொல்றதுக்கு முன்னாடி நாம யோசிக்கணும் இல்லையா அப்படிங்கிறத அவர் யோசிச்சிருக்காரு. அதனால முத தன்னை மாத்திக்கிட்டாரு, அதுக்கப்புறம் சொல்றாரு. அப்ப அந்த சொல்லும் பொழுது என்னன்னா, தனக்குள்ளாக இருந்து வரும் பொழுது அது நிச்சயமாக அவர்களுக்குள்ளார போய் வேலை செய்யும் அப்படிங்கிறாங்க. எப்படி துணிஞ்சு அவங்க தவற செய்வாங்களோ அதே மாதிரி துணிஞ்சு அவங்களுக்குள்ளார அவங்க நல்லவங்களாக வந்து மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்ப என்ன செய்யணும்? தவறுகளை செய்து கொண்டே ஒருவன் தர்மத்தை போதிக்க கேட்போர் அந்த தர்மத்தை பேசிக்கொண்டே துணிந்து தவறுகளை செய்து கொண்டே இருப்பார். புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப நாம அவங்களும் நம்மளை போலயே அப்படியே அந்த தர்மத்தை பேசிக்கிட்டே தவறுகளை செய்யக்கூடாதுன்னா நாம மாறிக்கணும். நாம சொல்லக்கூடிய ஒவ்வொன்றும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடியதாக இருந்து செய்தோம்னா அதனாக வருவது தர்மமே எங்கும் நிலவும். ஸோ தர்மர்ன்ட்டு ஒன்று புதுசா வர வேண்டியதில்லை, எல்லோரும் தர்மராக மாறிவிடுவார்கள். அந்த மாறினா எப்படி இருக்கும் அந்த உலகம்? அந்த உலகத்துல அமைதி எப்பொழுதுமே நிலவும். அப்ப இந்த மார்கழி மாதத்துல அமைதியை பழகவும், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளம்.